டிட்வா புயல் எதிரொலியாக மரக்காணத்திற்கு முப்பது பேர் கொண்ட N D R F குழுவினர் வருகை தந்திருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஜெயபிரகாஷ். வணக்கம் ஜெயபிரகாஷ், உங்களிடம் இருக்கும் தகவல்கள் சொல்லுங்கள்.
வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் கடலோர பகுதியான மரக்காணம் பகுதியில் டிட்வா புயல் முன்னெச்சரிக்கை காரணமாக முப்பது பேர் கொண்ட தேசிய பேரிடர் மீட்பு குழு படையினர் தயார் நிலையில் உள்ளனர். அதாவது தென்மேற்கு வங்கக்கடலில் உருவாகியுள்ள டிட்வா புயலால் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்திற்கு அதிக கனமழை ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடப்பட்டுள்ளதால் மாவட்ட நிர்வாகம் சார்பில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் பகுதியில் கடற்கரை ஓரம் அமைந்துள்ளதால் அதிகப்படியான மழை பாதிப்பு ஏற்படும் நிலை உள்ளதனால இக்காரணத்தின் அப்பகுதியில் வந்து வருவாய்த்துறையினர், தீயணைப்புத்துறையினர், காவல்துறையினர், உள் உள்ளாட்சித்துறை, நெடுஞ்சாலைத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளை சார்ந்த அதிகாரிகள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அவரவர் துறை ரீதியான தயார் நிலையில் உள்ளனர். சென்னை மற்றும் புதுவை பகுதியில் கரையை கடந்தால் அதன் காரணமாக பாதிப்புகள் ஏற்பட்டு மரங்கள் விழுந்து சாலைகள் துண்டிக்கப்படும் மற்றும் பல்வேறு பாதிப்புகள் ஏற்படும் என்பதால் மீட்பு பணிகளை மேற்கொள்ள ஆந்திர மாநிலம் விஜயவாடா பகுதியில் இருந்து முப்பது பேர் கொண்ட தேசிய பேரிடர் மீட்பு குழுவினர் மரக்காணம் பகுதியில் தயார் நிலையில் உள்ளனர். மேலும் மரக்காணத்தில் முகாமிட்டுள்ள தேசிய பேரிடர் மீட்பு குழுவினர் தேசிய பேரிடர் மீட்பு குழுவின் துணை தளபதி தாமோதர சிங் வந்து பார்த்தீங்கன்னா தற்போது ஆலோசனை வழங்கி வருகிறார்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.